ம். இது என்ன விளையாட்டு?
இது வந்து புளியங்கா கூடு விளையாட்டு.
புளியங்கா கூடு விளையாட்டா? விளையாடுங்க, புதுசா இருக்கு.
கண்ணு முடிக்கோ. படிக்க வேணுமா?
ஆ, எது?
தொட்டு பாரு, டக்கு நடி.
கரெக்ட். அடிச்சு அடிச்சு.
டேய், அப்படி பண்ணக்கூடாது.
ஏய், அது ஏன் உடைக்கிறது?
கரெக்ட்.
எங்க உடைக்கிறதா? இப்ப பேசு.
இந்த விளையாட்டு பேரு புளியங்கா உடை. நாங்க விளையாட போற எல்லாரும் விளையாட போற விளையாட்டு புளியங்கா உடை.
இந்த வாரம்.
இந்த விளையாட்டு வந்து எப்படி விளையாடுறதுன்னா, ஒருத்தவங்க வந்து இந்த மூணு கூடுல ஏதாவது ஒரு கூட வந்து செலக்ட் பண்ணிட்டு அவங்க நான் கண்ணை மூடிக்கிடுவோம், தொட்டு பார்த்துட்டு அடிக்கிறது அந்த விளையாட்டு.
எல்லாத்தையும் முதல்ல தள்ளி பார்க்கணும்.
எல்லாத்தையும் தொட்டு பார்த்து டக்குன்னு அடிக்கிறது தான் அந்த விளையாட்டு. அவங்க ஆரம்பிக்கலாம் பிரகனாவோட. பார்த்துக்கோ பிரகனா, எது? ஓகே.
இதா?
நடுவுல.
ரெடி.
Very good.
இப்ப நான்.
இன்னும் எடுத்துப்பா. வா, இப்ப நான். சரி, விக்கி என்ன?
விக்கி கதை பண்ணுங்க. விக்கி, நான் உங்களுக்கு எது வேணும்? எனக்கா?
வேணாம், தள்ளிக்க, மறைக்குது. எது விக்கி என்ன?
எனக்கா? இந்த, இந்த.
Okay, okay.
கரெக்டா அந்த கூட உடைக்கணுமோ?
ரெடி, ரெடி.
சொல்லக்கூடாது. கண்டுபிடிக்க.
இது.
நான் மறைக்க, மறைக்காத.
நான் தான் மாத்துவேன்.
நான் மாத்துவேன். சரி, மிக்கி மாத்து, மிக்கி மாத்து.
மறைச்சு.
எதுடா, எது சொன்னா?
அவன் கண்ணு இது. சரி. கண்ணை மூடிட்டியா? ரெடியா? ரெடி. ரெடி இல்ல.
சரி, சரி,
ரெடி. இதான் இங்க முட்டா இது.
விக்கி எடுத்துடட்டும். வாங்க.
விக்கி, கண்ணை மூடு.
நான் மாத்துறேன். எது சொல்லிக்கிறேன்?
அம்மா, உனக்கு எது வேணும் இதுல?
இதா. ஏதா? புளி எது? இல்ல, புளிலாம் இல்ல. சரி.
உடைச்சிருனே. உடைச்சிரு, புளி.
மூடு மட்டும் இல்ல.
மாத்தீங்களா?
எது வேணும்? தலைக்கே பண்ணல.
அது இந்த பிள்ளை இதுதான் சொல்லியிருக்கு.
ஈஸியா கண்டுபிடிக்கணும். இப்ப
இங்க எங்கிட்டு இருந்து ஆரம்பிக்குது?
எங்க இங்கதான் வச்சிருக்கோம்.
அடே அடே.
ஐயோ தப்பு.
நல்லா.
ஏ, நீ எதுக்குடா சொல்லி கொடுக்குற?
அடுத்து
போதும் போதும், அவ்வளோதான்.
புளியா இருந்தாலும் நாங்க அடிச்சிட்டோம்ல. எல்லாரும் பாய் சொல்லு.
பாய் பாய்.
பாய்.
நீங்களும் விளாண்டு பாருங்கன்னு சொல்லுங்க.
நீங்களும் விளையாண்டு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
நீங்க விளையாண்டு பாருங்க.
பாய்.
ம்.
என்ன வேணும்?
இதா, இதா.
அதுவா இதுவா? சரி, வர பாத்துக்கோ.
அடி அடி
சரி கவி
அடி அடி.
அடி கரெக்டா அது அடி.
நிறையா சொன்னாங்க.
தப்பு.
போயிடுச்சு.
ஏ, நீ அடி அடின்னு சொல்லக்கூடாது, அவன் கண்டுபிடிச்சு உடச்சிட்டான்டா. ஏய்,
இங்க அடிக்க போய் அந்த பக்கம் பார்த்தா.
ஓகே, எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய்.
ம்.
இந்த கேம் நீங்களும் விளையாண்டு பாருங்க. பாய். ஏய், உடைக்கிறான்டா. ரெடி.
ஏய், இல்ல, அது உடைஞ்சிருக்கு. அதை வச்சு பாத்துருது.
இல்ல இல்ல,
ஆமா, அது பாக்குமாரு.
இதுவா?
ஏ, பாத்துருச்சு.
ஓகே ஓகே, சரி அடுத்து வாங்க.
அத இப்படி கிரீம் வைங்க.